Hi friends, Baakiyalakshmi upcoming review பார்க்கலாம். வீட்டில் போயிட்டு என்ன பண்ணுறாரு, இங்கே ஜெயிலில் வச்சாச்சு, 2 நாள் கழிச்சு தான் ரிமாண்ட் பண்ணியாச்சு, தூக்கு தண்டனை தான், ஆயுள் தண்டனை தான் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே கோபிக்கு செம்ம காண்டில் கோவத்தோடு அப்படி போய் கதவை டமால் டமால்னு உடைக்கிறாங்க. ஏய் கதவை தோற ராதிகா ராதிகான்னு கதவை உடச்சிக்கிட்டு உள்ளார போகிறாங்க. போயிட்டு வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் டமால் டுமின்னு போட்டு உடைக்கிறாரு. என்ன உங்களுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சான்னு கத்துறாங்க. ஆமாம் பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு போன கையோட மாமியா கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கோபி இப்படி ருத்ர தாண்ட ஆடுவாருன்னே தெரியலைங்க, அந்தளவுக்கு ஆடிறாரு. பெரிய டிவி பார்த்தீங்கன்னா அது எத்தனை லட்ச ரூபா டிவியோ பெருசாக இருக்குது. அந்த டிவியவே தூக்கிறாரு அலையக்கா, தூக்கி டமால்னு போட்டு உடைக்கிறாரு. அது பெரிய அட்டை தானே சும்மா, அதனால தூக்கி உடச்சிட்டாங்க. ஐயோ டிவி போச்சே, ஐயோ வடை போச்சே, ஐயோ அது போச்சேங்கிறாங்க. ஒவ்வொரு பொருளாக தூக்கி உடைக்கையில் உடைக்கையில் ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க. ராதி வந்துட்டு என்ன உங்களுக்கு பைத்தியமா அப்படின்னு கத்துறாங்க. ஆமாடி எங்கள் அம்மாவை ஏன் இப்படி திட்டுறீங்க, பயங்கரமாக திட்டுறாரு மாமியால். உங்கள் அம்மாவை திட்டினோன்னே எவ்வளோ கோவம் வருது, அப்படி தானே எங்கள் அம்மாவை திட்டினா எனக்கு வரும் அப்படின்னு பதிலுக்கு இங்கே கோபி கத்த ராதிகா கத்த பார்த்தீங்கன்னா இவங்க அடி மனசில் இருக்க வண்டவாளம் தண்டவாளம் பூரா கப்பல் ஏறுது. பார்த்தீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் நடுத்துல நிற்கிறேன்டி அப்படிங்கிறாங்க. உனக்கு போய் நான் பாவப்பட்டு வாழ்க்கை கொடுத்தேனே அப்படிங்கிறாரு. நான் என்ன நடு ரோட்டில் நின்று எனக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுக்க? ஆமாடி நீ வீடு சப்திக்கு வந்து நடு ரோட்டில் தான் நின்ன, அன்னைக்கு நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன். ஓ அந்தளவுக்கு சொல்லி காட்ட வந்துட்டீங்களா? அப்புறம் நான் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தேன்டி, பிள்ளைங்க அம்மா பேர குட்டின்னு எவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன், உனக்கு போய் இறக்கப்பட்டேன் பாரு அப்படின்னு இவர் கத்த, என் வாழ்க்கையே உன்னால் போச்சுன்னு கோபி சொல்ல, ஒன்று உங்களால் தான் என் வாழ்க்கை போச்சு அப்படின்னு ராதிகா கத்த, நான் நிம்மதியாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி பதிலுக்கு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பந்தாடிக்கிறாங்க. அவங்கவுங்க ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறத உண்மையை பூரா வெளியில் கக்கிக்கிறாங்க. என் அம்மா தாண்டி எனக்கு எல்லாமே, என் அம்மா இல்லாமல் எனக்கு எதுவுமே இல்லை, எங்கள் அம்மா எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, என்ன நம்பி இந்த வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ நீங்கள் கொலப்பள்ளி போட்டிங்களே, அப்போ தெரியலையா உங்கள் அம்மான்னு அப்படிங்கிறாங்க. ஆமாம் எல்லாம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்காக தான், உங்கள் பேச்சை கேட்டு தான் நான் அனுப்பிவிட்டேன். குழந்தை வேணான்னு சொன்னாங்க தானே, சொன்னாங்க தான், இல்லைன்னு யார் சொன்னால்? அந்த சமயத்தில் எனக்கு வயசாயிடுச்சு, இனிமேல் நீ பார்த்துக்க முடியாதேப்பா அப்படின்னு என்னோட நல்லதுக்காகத்தான் அவங்க சொன்னாங்க, மற்றபடி எந்த ஒரு குத்தம் கெட்ட எண்ணமும் இல்லை. அப்புறம் அப்படி சொன்னவங்க குழந்தைய கொண்டிருக்க மாட்டாங்களா? மறுபடியும் மறுபடியும் எங்கள் அம்மா குழந்தைய கொண்டான்னு சொல்லாதீங்க, எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மாவை இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸ் இல்லைங்கள. அப்போ நாங்கள் முக்கியம் இல்லையா? முக்கியம் இல்லை. இந்த உலகத்திலே எங்கள் அம்மா தான் நம்பர் 1, அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாம். என் புள்ள குட்டியாக இருந்தால் கூட அடுத்து தான். எப்படி வச்சுருந்தாங்க என்னை தெரியுமா? எங்கள் அம்மா ராஜா மாதிரி என்னை வச்சுருந்தாங்க. ஐயோ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவை ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்களே, என்ன நம்பி இங்கே வந்தாங்களே, ஐயோ ஐயோன்னு அப்படியே பயங்கரமாக எல்லா பொருளையும் போட்டு உடச்சிடாரு. மறுபடியும் மறுபடியும் மாமியால் அடித்து கொல்ல பார்க்குறாங்க, கழுத்தை போய் நெரிக்கிறாங்க. ராதிகா இருந்துட்டு பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க பதிலுக்கு, உன் வாழ்க்கை போச்சு என் வாழ்க்கை போச்சுன்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்து கடைக்கு போகிறாங்க. தான் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேசி புலம்பி தள்ளுறாரு. எங்கள் அம்மா என் மேலே உயிரே இருந்தாங்கடா, அவங்கள போய் இப்படி தள்ளிட்டேனேடா, அவங்க வந்து இந்த மாதிரி இந்த கேஸு போய் உள்ளுக்குள்ள இருக்கிறதோட அவங்களுக்கு இருக்காது, ஒன்றும் கவலை இருக்காதுடா, நானே கொலகாரின்னு சொல்லி பட்டம் கட்டி அனுப்பிட்டேன்டா, அதுதான்டா என்னால் தாங்கிக்க முடியல, அவங்களால உயிரை விட்ட பாதி செத்துட்டாங்கடா வீட்டை விட்டு போகையிலே, எவ்வளோ அவன் மேலே விழுந்துட்டாலேன்னு சொன்னோன்னே ஆசைப்பட்டு ஃபோன் பண்ணி கேட்டாங்க அக்கறையோட. ஆஸ்பத்திரிக்கு வந்தாடா ராதிகாவுக்கு என்னாச்சுன்னு கேட்டாங்கடா எங்கள் அம்மா. அப்படிப்பட்டவங்களை வீட்டை விட்டு அனுப்பிட்டேன், இவங்க இது ரெண்டு பேச்சையும் கேட்டுட்டு அன்னைக்கே பாதி செத்துட்டாங்க, இப்போ மறுபடியும் ஜெயிலில் வச்சுருக்காங்கடா. எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் எப்படி தாங்குனாங்க தெரியுமா? அவ்வளோ என்னை ராஜா மாதிரி வச்சுருந்தாடா. இப்போ ஜெயிலில் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்க போகிறாங்களோ, ஐயோ இப்போ சாப்பிடணுமே, மாத்திரை போடணுமே அப்படின்னு சொல்லி தவிக்கிறாங்க. ஒரு மொட்டையை அழுகாதரா விடுறேன் நான் அவங்க ஃப்ரெண்டு அப்படியே எவ்வளவோ தேத்துறாரு. ஆனாலும் அழுதி தீக்குறாரு பச்சை பிள்ளை மாதிரி. ஒரு சாதாரண பேனிக் அட்டாக்குடா, அதுக்கே துடிச்சு போய் வீட்டுக்கு கூட்டி கொண்டே வச்சு என்னை எப்படி தாங்குதாங்கன்னு தாங்குனாங்க தெரியுமா? வீட்டில் யாராவது குரலை ஒசத்தி பேசினா கூட அவங்கள அடக்குனாங்கடா. இன்னைக்கு இப்போ இப்படி பண்ணிட்டேனடா, நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு புலம்பி தள்ளுறாரு. அடுத்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க, ஜெயிலை காமிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள ஈஸ்வரி போய் உட்கார வச்சிருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா பார்த்தாலும் பார்க்கணும் அப்படியே அழுகுது, பயம் நடுங்குது. உட்காந்தோன்னா உன் பேர் என்ன, ஊர் என்ன, புருஷன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. வயசான காலத்தில் சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு உன் மருமகளை தள்ளி விட்டு உன் பேரை குழந்தைய அழிக்க பார்த்த அப்படி இப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் சத்தியமாக அதை செய்யவே இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. குழந்தை வேணான்னு சொன்னில்ல, அது என்னமோ சொன்னேம்மா இந்த வயசான காலத்தில் தேவையில்லைன்னு, ஆனால் நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன். ஆமாம் குழந்தை வேணான்னு சொன்னதை அவங்க கேட்கல, கேட்கல என்னொன்னு தந்திரமாக தள்ளி விட்டுருக்குற, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டு கம்பால் பட்டு பட்டுன்னு அடிக்கிறாங்க, அப்படியே அழுகுறாங்க. நான் ஒன்றுமே செய்யலை, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் தப்பு அந்த வார்த்தையை சொன்னேன், ஆனால் மற்றபடி நான் குழந்தைய ஒன்றும் செய்யலைன்னு எவ்வளவோ கெஞ்சுறாங்க ஈஸ்வரி பாட்டி. ஆனால் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. இந்த மாதிரி நீலி கண்ணீர் இப்போ ஏண்டி வடிக்கிற, ஒழுங்கா நீ அன்னைக்கே நீ பாசமாக வச்சுருந்துருக்காமல மருமகளை, நாட்டில் இப்படி தாண்டி எல்லாம் பண்ணுறீங்க, உனக்கு கொடுக்குற கொடுப்புல உண்மையை அப்புறம் கக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் உண்மையை தான் சொல்லிட்டேம்மா அப்படின்னு பாவமாக இருக்குது. உண்மையில் ஈஸ்வரிக்கு இது வேணுமா இல்லை பாவமா அப்படிங்கிறது ஒன்றும் புரியலை. கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.